திருக்கழுக்குன்றம் அருகே நெல் கொள்முதல் நிலையத்தில் திமுகவினர் அராஜகம், மூட்டைக்கு 50 ரூபாய் கேட்டு விவசாயிகளை மிரட்டுவதாக புகார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றிய ஆணூர் ஊராட்சியில் நெல் கொள்முதல் நிலையம் இயங்கி வருகிறது. ஆணூர் ஊராட்சிக்கு உட்பட்ட கோரப்பட்டு பகுதியில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு நெல் கொள்முதல் நிலையம் இயங்க துவங்கின. ஆனால் கோரப்பட்டு விவசாயிகள் ஆணூர் பகுதியில் உள்ள நெல் கொள்முதல் நிலையத்தில்தான் நெல் மூட்டைகளை விற்க வேண்டும் என ஆளும் திமுகவை சேர்ந்த சிலர் விவசாயிகளை மிரட்டுவதாகவும் ஒரு டின் நெல் மூட்டைக்கு 50 ரூபாய் வரை கமிஷன் கேட்பதாக விவசாயிகள் புகார் தெரிவித்தனர். நெல் அறுவடை செய்து ஒரு வாரத்திற்கு மேலாகியும் டிராக்டரிலேயே நெல் இருப்பதாகவும் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அரசு அதிகாரிகள் காலதாமதப்படுத்துவதாகவும் இதனால் நெல் அறுவடை செய்வதும் எங்களுக்கு எந்தவித பயனும் இல்லாமல் உள்ளது என்றும் ஆளும் கட்சியான திமுகவினர் விவசாயிகளை மிரட்டுவதாக விவசாய மக்கள் வேதனை தெரிவித்தனர். இது குறித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சித்ரா. நான் கோரப்பட்டில் இருக்கிறேன். நெல் அறுத்துன்னு வந்து கொட்டி ஒரு வாரமாக இருக்குது. இது வந்து திமுக ஆட்சி, நாங்கள் தான் நடத்துவோம்னு ஒரே அராஜகம் பண்ணுறாங்க. காலையில் ஆளுங்கெல்லாம் வந்து நின்றுட்டு போயிட்டாங்க. ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க. இதுக்கு மேலே நடத்துனீங்கன்னா அடிச்சிடுவோம், அதை பண்ணுவோம், இதை பண்ணுவோம். அவங்க வந்து தாழ்த்தப்பட்டது இதுவில் இருக்காங்க. அதனால நாங்கள் வந்து மேலே அவங்க வந்து எங்கள் மேலே கை வச்சிருப்பாங்க. எங்களுக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. மன உடைச்சல் அதிகமாக இருக்குது. இங்கே வந்து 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 விவசாயிங்க உட்காந்துட்டு போகிறாங்க. பாவமாக இருக்குது பார்க்கறதுக்கும். நாங்களும் வந்து வந்து நெல் கொட்டி நெல்லுக்கு காவலே இருக்க முடியல. பாம்புங்க வேற வழியில் போகுது வருது, பயமாக இருக்குது. இது இந்த நிலமை எப்போ தான் மாறும்னு எங்களுக்கு தெரியல. கேட்குறாங்க 50 ரூபா கொடுத்தாதான், கமிஷன் காசு கொடுத்தாதான் உங்களை நடத்த விடுவோம், இல்லை நாங்கள் நடத்த விட மாட்டோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் எங்கே போய் பார்க்குறீங்களோ பாருங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து எந்த அதிகாரியை பார்த்தாலும் நாங்கள் சொல்கிறது தான் நடக்கும், நாங்கள் வச்சது தான் சட்டம்னு சொல்கிறாங்க. நாங்கள் பேசி பார்த்துட்டு நாங்கள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. கலெக்டர் ஆஃபீஸ் முன்னாடி போய் நாங்கள் உண்ணாவிரதம் தான் இருக்கணும். டவுல் போட்டுன்னு போய் உக்காரணும், வேறு வழி கிடையாது. பண்ணாங்கன்னா அராஜகம் பண்ணாங்கன்னா தேர்தலையே புறக்கணிப்போம். நாங்கள் வந்து கலெக்டர் இது முன்னாடி மிஷின் எடுத்துன்னு போய் வச்சு எங்களை ஒரு 200 பேரை இட்டுன்னு போய் வச்சுன்னு உட்காருவோம். கலெக்டரே வந்து இதுக்கு ஒரு தீர்வு சொல்லட்டும்.